அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் வந்து அக்ஸா டெய்லி ரொட்டீன் வீடியோ போட்டுறப்போ டெய்லி பாப்பாவுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் கொடுக்க மாட்டேன், சத்து மாவு கஞ்சி தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து அந்த சத்து மாவு வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, எங்கெல்லாம் வாங்குறீங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டிருந்தீங்க. அதனால தான் இந்த வீடியோ போடுறேன். பாப்பாவுக்கு சத்து மாவும் காலி ஆயிடுச்சு, சரி வாங்கினேன் அதோட நம்ம வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிதம்பரமில் வந்து இந்த மாதிரி ஒரு கடையில் செட்டாக 20 இன்க்ரீடியன்ஸோட ஃபுல்லாக விற்கும். ஆனால் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கலனா நான் இது வந்து என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எத்தனை எத்தனை கிராம் சொல்கிறேன், இது தனித்தனியாக வாங்கி கூட நான் சொல்கிற மெத்தடில் ஃப்ரை பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம யார் வேணால் குடிக்கலாம். இதில் உள்ள எல்லா திங்ஸும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இந்த காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஃபுட்லாம் நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்க முடியும்னு சொன்னோன்னா கண்டிப்பாக சேர்த்துக்க முடியாது. அதனால் இதை வந்து ஒரு ட்ரிங்காவோ இல்லை கஞ்சி மாதிரியோ காய்ச்சி குடித்தா கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் மொத்தம் 20 ஐட்டம்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது ஒன்று ஒன்று தனித்தனியாக எடுத்து ஃப்ரை பண்ணிக்கணும். நான் என்னென்ன ஃப்ரை பண்ணுறேன், எத்தனை எத்தனை கிராம், அதோட பேர் என்ன, எல்லாத்தையும் வந்து அப்படியே கேப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் இன்னொரு டவுட் இருக்கும், இதில் இத்தனை பொருள் இருக்குது, பாப்பா கொடுக்குறோமே செரிக்குமா அப்படின்னு கேட்பீங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா தனித்தனியாக ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் வந்து சாஃப்டாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் அதை நல்லா தண்ணி ஊற்றி வேக வச்சு தான் கொடுக்குறோம். நான் பாப்பாவுக்கு வந்து இதை 8 மந்த்லேருந்தே கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு வந்து உப்பு ஆட் பண்ணாமல் கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ 1 இயர் ஆனதுலேருந்து உப்பு ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பாவுக்கு இது வரைக்கும் இதனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வந்ததில்லை. இது பாப்பாவுக்கு 1 இயர் ஆனதுனால இது வந்து நான் செர்லாக் கன்சிஸ்டன்சியில் லைட்டாக உப்பு போட்டு கிண்டி தருவேன். இதே வந்து ஒரு 2 இயர் 3 இயர் குழந்தைங்களுக்குலாம் நீங்கள் நாட்டு சக்கரை அதெல்லாம் யூஸ் பண்ணி கூட கிண்டி தரலாம். பெரியவங்களாக இருந்தால் இது வந்து நல்லா கஞ்சி மாதிரி வாட்டர் கன்சிஸ்டன்சியில் கூட நீங்கள் குடிக்கலாம். இது எந்த விதத்தில் குடித்தாலும் வந்து ரொம்ப ஹெல்த்தி தான் உடம்புக்கு. இது வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். 20 பொருளையும் வந்து ஒன்று ஒன்றா அடி பிடிக்காமல் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். உங்கள்கிட்ட மண் சட்டி இருந்தால் தாராளமாக நீங்கள் அதில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் வந்து கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணிக்கிறேன். அதுவும் இல்லாமல் இந்த சத்து மாவு வந்து ஒரு வாட்டி அரைச்சா எனக்கு வந்து 2 மாதத்துக்கு வரும். பவுடர் வெயிட்டு கணக்குன்னு பார்த்தா ஒரு 1.5 கிலோ வரும். அதனால் வந்து பாப்பாவுக்கு தானே 2 மந்த்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி கொஞ்சம் வேலை எடுத்து செய்கிறது வந்து கஷ்டமாக இருக்காது. அதுவும் இல்லாமல் எனக்கு வந்து இந்த ஃப்ரை பண்ணி தரது எல்லாமே வந்து என் மதர் இன்லா செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால் வந்து எனக்கு எந்த ஒரு கஷ்டமுமே இருக்காது. இதோட டேஸ்ட் வந்து நம்ம நார்மலாக வந்து பால்வாடியிலலாம் சத்து மாவு கிடைக்கும்ல அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதில் வந்து சுகர், அதாவது சீனி வந்து அதிகமாக இருக்கும். இதில் வந்து நம்ம சுகர் சேர்க்கலை. இந்த பவுடர்லேயே வந்து நம்ம நாட்டு சர்க்கரை போட்டு கலந்து சாப்பிட்டா அப்படியே அந்த பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவு மாதிரி தான் இருக்கும். எஸ்பெஷலி குழந்தைங்களுக்கு கொடுக்கறது வந்து நம்ம வந்து ஒரு 2 வயசு வரைக்குமே வந்து சுகர் இல்லாத ஃபுட் தான் கொடுக்கணும். அதனால வந்து இந்த சத்து மாவு வந்து பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவாக இருக்கும்.
அக்ஸாக்கு வந்து நான் சாலிட் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நான் வந்து அவளுக்கு வந்து வெளியிலேருந்து செரலாக்கோ எதுவுமே இது வரைக்கும் நான் வாங்கினதே கிடையாது. நான் வெளியிலேருந்து வாங்குறேன்னா ஃப்ரூட்ஸ் தான் வாங்குவேன், ஆப்பிள் அந்த மாதிரி அதை தான் வந்து வெளியிலேருந்து வாங்கி கொடுப்பேன். மற்றபடி எப்போவுமே வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுற ஃபுட்டு, வீட்டில் பவுடர் எல்லாமே, இன்னும் Homemade செரலாக்குன்னு ஒரு ரெசிபி அது எப்போவுமே வந்து கொடுத்துட்டு இருப்பேன். அது வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். குழந்தைங்களுக்கு வந்து எப்போவுமே இந்த செரலாக்குங்கிற விஷயத்த வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா வந்து அதில் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்குன்னு வந்து WHO, அதாவது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனே வந்து ப்ரூஃபோட காமிச்சிருக்காங்க. செர்லாக் வந்து நிறையா கண்ட்ரீஸில் வந்து பேன் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம இந்தியாவில் இன்னும் வந்து இந்த மாதிரி வந்து மக்கள் வந்து இதெல்லாம் இன்னும் வந்து செர்லாக் வந்து ஒரு ஃபேண்டசி, செர்லாக் கொடுத்து தான் பிள்ளைய வளர்க்கணும் அந்த மாதிரிலாம் வந்து எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க. எனக்கும் நான் வந்து 6 months solid start பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே பாப்பாவுக்கு செர்லாக் கொடுக்கலையா, செர்லாக் கொடுக்கலையா அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து எப்போவுமே தோணுது என்னென்னா, பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி கடையில் விற்கிறது வந்து வாங்கி கொடுக்கவே கூடாது. நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி இந்த மாதிரி செய்கிறதுக்கு நம்ம வந்து வீட்டில் வந்து கரெக்டான சாப்பாடு, அதாவது வந்து ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடு தான் அவளுக்கு செஞ்சு கொடுக்கணுங்கிறதுல நானும் என் ஹஸ்பண்டும் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருந்தோம். நான் வந்து பேபி டிப்ஸ் கொடுக்குற அளவுக்கு வந்து ரொம்ப எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் இல்லை. நான் வந்து என்னோடய பாப்பாவுக்கு வந்து என்னென்ன கொடுத்தேன் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நியூ மாம் நிறைய பேருக்கு வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் ரீசெண்டாக கூட 3 days வந்து ஊட்டி கொடைக்கானல் ட்ரிப்புக்கு போயிருந்தோம். ட்ரிப்பில் எப்படி இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க முடியும், கஷ்டமாக இருக்கும், கடையில் வந்து ஒரு செர்லாக் வாங்கிக்கலாமா அப்படின்னு என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருந்தேன். அவங்க வந்து சுத்தமாக இல்லை, செர்லாக் வந்து உனக்கே தெரியும்ல அதில் சுகர் கண்டென்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ ட்ரிப்புக்கு போக்குள்ளே கூட நாங்கள் வந்து இண்டக்ஷன் ஸ்டோவ் எடுத்துகிட்டு போய் அங்கங்கே நிறுத்தி இந்த மாதிரி பாப்பாவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஊட்டி விட்டுட்டு இருந்தோம். கடையில் வந்து இட்லி தோசை அந்த மாதிரி சின்ன சின்ன ஃபுட் வந்து ஊட்டி விட்டு மற்ற நேரம் இந்த மாதிரி எல்லாமே வந்து இண்டக்ஷனில் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அதனால் வந்து நாங்கள் எப்போவுமே வந்து பாப்பாவுக்கு வந்து ஹெல்த்தியர் ஆப்ஷன் தான் சூஸ் பண்ணுவோம். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து கடையில் வைக்கிறது கொடுக்காம இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா அவங்க ஃப்யூச்சரில் வந்து அவங்க கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்பாங்க. இதில் வந்து நான் என்னென்ன ஐட்டம்ஸ் ஃப்ரை பண்ணேன், என்னென்ன கிராம் எல்லாமே வந்து கரெக்டாக கீழே கொடுத்துருக்கேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உள்ள பேரை கூட நிறையா பேருக்கு வந்து தெரியாது, கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனால் இது எல்லாமே வந்து நம்ம நேச்சுரலாக விளையிற ஃபுட்டு. இது வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு வந்து ஹெல்த்தியானது. நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி பாதாமை ஃப்ரை பண்ணதை வந்து நான் வீடியோவாக எடுக்கலை, அதை ஃப்ரை பண்ணிவிட்டு போட்டு இருக்கிறத வந்து வீடியோவாக காமிச்சிருக்கேன். அதையும் ஃப்ரை பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து மல்லாட்டையை வந்து அப்படியே போட்டுறக்கூடாது. ஃபுல்லாக தோலை உரித்து தோலெல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மல்லாட்டையை வறுக்கணும்னு தேவையில்ல. நான் எப்போவுமே வறுக்க மாட்டேன், வறுக்காமல் அப்படியே போட்டுடுவேன். போட்டுட்டு வந்து எல்லாத்தையும் வந்து நல்லா ஆற வைக்கணும், சூடு இருக்கக்கூடாது. நான் வந்து எப்போவுமே மிக்சியில் தான் அரைப்பேன், மில்லில் கூட அரைக்கலாம். ஆனால் நான் ஒரு தடவை வந்து மில்லில் அரைச்சப்ப எனக்கு வந்து அங்கே என்னமோ க்ளீனாக இல்லாத மாதிரி, அதுவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக அரைச்சி கொடுத்துட்டாங்க. அது ஒரு மாதிரி எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை. அதனால் எப்போவுமே வந்து எங்களது புது மிக்ஸி தான், அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஹீட் ஆகுனா நாங்கள் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி போடுவோம். அதனால் வந்து நாங்கள் எல்லாமே மிக்சிலே போட்டு அப்படியே சாஃப்டாக எவ்வளோ சாஃப்டாக அரைக்க முடியுமோ அவ்வளோ சாஃப்டாக அரைப்போம்.
நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா சாஃப்டாக அரைச்சிக்கணும். நம்ம என்னதான் சாஃப்டாக அரைச்சி எடுத்தாலுமே அதில் வந்து குட்டி குட்டியான பார்ட்டிகிள்ஸ் வந்து அரையாமல் இருக்கும். அதனால் வந்து ஃபுல்லாக அரைச்சி எடுத்துகிட்டு நாங்கள் எப்போவுமே என்ன செய்வோம்னா சல்லடையை வச்சு வந்து சலிச்சிடுவோம். அப்படி சலிக்கும் போது வந்து அந்த குட்டி குட்டி பார்ட்டிகிள்ஸ்லாம் வந்து மேலேயே தங்கிடும். அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அது எல்லாத்தையும் சேர்த்து லாஸ்ட்டாக ஒரு தடவை அரைச்சி அதையும் சேர்த்துப்போம். இதனால் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அதனால் எந்த பிரச்சனையுமே இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான், ஃபுல்லாக அரைச்சாச்சு. நெக்ஸ்ட்டு இதை வந்து கொஞ்ச நேரம் அப்படியே சூட்டோட தூக்கி டப்பாவில் வச்சிடக்கூடாது, அது தண்ணி விட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நல்லா ஆற வச்சு ஒரு 1 ஹவர் கழித்து நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் இதை ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சா இது வந்து ஒரு 5 to 6 month வரைக்குமே வீணாக போகாது. அவ்வளோதான், சத்து மாவு ரெசிபி முடிஞ்சிருச்சு. இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்கிறத நான் ஷார்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பேபி ரெசிபிஸ் வந்து நான் நிறைய போடலான்னு இருக்கேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது நியூ மாம்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்னொரு புது வீடியோவில் மீட் பண்ணலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.